இது தமிழ்நாடு அரசும் கூட, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் கூட இது குறித்து அறிக்கையை வெளியிடத்தான் செய்திருக்கிறார். அப்போ அதுல சுணக்கம் இல்லாமல் இல்லை. நேரடியாக இப்போது நமக்கு அந்த பாதிப்பு இல்லாத காரணத்தால் அதுல வந்து பெரிய வீரியம் இல்லாதது போல இருக்கலாம். ஆனால் இந்த விவகாரத்தை திமுக உன்னிப்பாக தான் கவனித்துக் கொண்டிருக்கிறது. அதனாலதான் நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய திமுக உறுப்பினர்கள் தொடர்ந்து அந்த போராட்டத்திலும் கலந்து கொள்ளுகிறார்கள். இந்த ராகுல் காந்தியினுடைய இந்த அறிவிப்புக்கு தங்களுடைய ஆதரவையும் தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஹேஷ்டேக் ஓட் சோரி அப்படின்றது வந்து இன்றைக்கு இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களையும் தமிழ்நாடு உட்பட ஈவன் திமுக திக உட்பட பல்வேறு அமைப்பினர்களும் அதை தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்ப அது பற்றிய விழிப்புணர்வு இருக்கிறது. அதற்கான செயல் திட்டங்கள், இதை எதிர்ப்பதற்கான செயல் திட்டங்கள் அப்படின்றதுல இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கிடையே ஒரு ஒருமித்த பார்வை தேவை. கூட்டணி அப்படின்றது தேர்தலுக்கு பிறகு அதுல பல்வேறு முன்பின்னான நகர்வுகள் இருந்தன. ஆஹ் ஆம் ஆத்மி கட்சி இப்போது அதில் இருக்கிறதா இல்லையா அப்படின்னு தெரியல, ஆம் ஆத்மி வெளியேறிவிட்டது. மற்ற கட்சிகள் அவரவர்களுடைய தனிப்பட்ட அரசியலை முன்னெடுக்க தொடங்கி இருக்கிறார்கள். அப்போ இந்தியா கூட்டணி என்கின்ற அந்த தேரை மு க ஸ்டாலின் அவர்கள் தான் இவ்வளவு காலம் இழுத்து வந்திருக்கிறார். இனியும் அவர் தான் இழுத்து செல்ல போகிறார். ஆனா இடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வெவ்வேறு வகையான சில விஷயங்களை வந்து மனதில் வைத்து செயல் திட்டம் இல்லை என்று எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. டீலிமிட்டேஷன் போன்ற விஷயங்கள்ல இன்னும் பெரிய ஒரு கட்டமைப்பை பலப்படுத்துகின்ற வேலையை அவர் செய்திருக்கிறார். இதிலும் அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். அந்த மேற்கொள்வதற்கான முன்முயற்சிகளை இப்போது தொடர்ந்து செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். இது வரவேற்கத்தக்கதுதான்.